ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம். நான் உங்கள் சூரியகுமார். இப்போ UGC கிட்டேருந்து ஒரு update கிடச்சிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சூரியன் எஃப்எம் பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னெல்லாம் வந்துட்டு PhD படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, PG படிக்கணும், PGயில் 55% எடுத்திருக்கணும், நெட்டு ஸ்லெட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும், இல்லை PhD படிக்கணும். ஒரு ப்ரொஃபஸர் ஆகணும்னா PhD படிச்சிருக்கணும், இல்லை நெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், ஸ்லெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், PG with NET SLET pass பண்ணியிருக்கணும்னு இருந்தது. நெட்டுன்றது மத்திய தேர்தல் தேர்வாணையம், ஸ்லெட்டுன்றது மாநில தேர்வாணையம். அதில் நடத்துகிற எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி update கொடுத்தாங்க. இல்லை PhD படிச்சிருந்தா தான் வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக போக முடியும். ஆனால் இப்போ அந்த சூழ்நிலையை மாறி இருக்குது. UGC என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 4 வருஷம் இளநிலை படிப்பு, அதாவது UG வந்து 4 வருஷம் படித்து அதில் 75% எடுத்திருந்தாங்கன்னா அவங்க டேரெக்டாகவே PhD படிப்புக்கு எலிஜிபிள், அவங்க டேரெக்டாகவே PhD படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு update கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்க வந்துட்டு 4 வருஷம் இன்டெகிரேட்டட் கோர்ஸில் படித்து அவங்க 75% மேலே இருந்தால் டேரெக்டாக அவங்க PhD பண்ணலாம். அப்படி இல்லை இன்ஜினியரிங் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்போ முதல் தலைமுறை பட்டதாரியெல்லாம் படித்து நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா PhD படிக்கணும்னு நினச்சி வில்லிங்காக இருப்பாங்க. அவங்கெல்லாம் 75% மேலே எடுத்திருந்தாங்கன்னா அவங்க டேரெக்டாக UGC அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு PhD படிக்கிறதுக்கு வில்லிங்காக இருந்து ப்ரொஃபஸர் ஆகணும்னு நினைக்கிறவங்க PhDக்கு டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். அந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா PhDயில் அவங்க எந்த பாடத்தை விரும்புகிறாங்களோ அந்த பாடத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். UGயில் எடுத்த சப்ஜெக்டே வந்து PhDயில் எடுக்கணும்னு இல்லை, எந்த பாடத்தை விரும்புகிறாங்களோ அந்த பாடத்தை படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு update கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சின்ன விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.